அலகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடைவில் ஞாளி கோமாளி அறமீயா அழிவு கோழி நாணாது புழுகு பூசி வாழ் மாதர் அருளில்லாத தோள் தோய மருளாகி பல கல அகரா மேரு மலைக்கர அச்சலா வீசு பருவமேகமே தாரு என யாதும் பரிவுறாதமா பாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிப்பாராய். இலகு வேலை நீழ்வாடை எரிகொள் வேலை மா சூரில் எரியும் வேலை மாறாத திரள் வீரா இமயமாது பாகீரதி நதி பாலகா சாரல் இறைவி காணமால் வேடர் சுதைபாகா கலகவாரி போல் மோதி வட ஐயாறு சூழ் சூய் சீத கதிர காமமூதூரில் இளையோனே கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. பரிவுறாத மாபாதர் வரிசை பாடி ஓயாத பரிசில் தேடி மாயாத படிப்பாராய் கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவர் பெருமாளே. பரிசில் தேடி மாயாத படிப்பாராய். பரிசில் தேடி மாயாத படி பாராய்.